CM punk வருகிறார். பேக் ஸ்டேஜ்லேருந்து வந்த CM punk ரிங்குள்ளே வந்த உடனே எதை பற்றி பேச போகிறான்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அதே போல தான் பேச ஆரம்பித்தேன். நான் என்னோடய வாழ்க்கையில் முக்கியமான கட்டத்தில் இருக்கிற wrestling கை பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் எத்தனை போட்டி விளையாட போகிறேன்றது யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் WWEக்கு ரிட்டர்ன் வந்தபோது நான் வந்து என்னோடய நண்பர்களை உருவாக்க இங்கே வரல. அதே சமயத்தில் நான் ஒரு மிகப்பெரிய எதிரியை உருவாக்க வரல. ஆனால் இங்கே drew McIntyreயோட கதையை முடிக்கணும். இதுக்கு சரியான வழி இந்த ஹெல் இன் செல் மேட்ச் தான். அங்கே வச்சு drew McIntyre கதையை நான் முடிச்சிருவேன். பேஷ் இன் பெர்லினில் மேட்ச் முடிஞ்சதில் நான் வெற்றி பெற்ற பிறகு drew McIntyreயோட என்னோட கதை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். ஆனால் நான் அதுக்கடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது drew McIntyre மீண்டும் வந்து அட்டாக் பண்ணான். ஆனால் அதுக்கு drew McIntyre கண்டிப்பாக பழி வாங்கி ஆகணும். அதுக்கு தான் முடிவு கட்ட போகிறேன். ஹெல் இன் செல்லில் drew McIntyre ரத்தம் சொட்ட சொட்ட தெறிக்க தெறிக்க அடிக்க போகிறேன். அதனால் அந்த ஹெல் இன் செல்லில் கண்டிப்பாக drew McIntyreக்கு முடிவு கட்டுவேன். அந்த இடத்துல தான் drew McIntyreயோட கதையை முடிக்க போகிறேன். அதோட வந்து அவனுக்கும் எனக்கும் இருக்கிற சண்டை அந்த இடத்துல முடிஞ்சிரும். மீண்டும் நான் drew McIntyre முடிச்சிட்டு அடுத்த கேரியரில் அடுத்த கட்டத்துக்கு நான் கண்டிப்பாக போக போகிறேன்.